அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புண்ணிய தினம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் மற்றும் அவர்களுக்கு படையல் ஆகியவற்றை போட்டாலுமே தை அமாவாசை அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்ம நினைவுக்கு ஞாபகம் வரக்கூடியவர் அபிராமி பட்டர். ஸ்ரீவித்யா உபாசகரான அபிராமி அம்மையை தன்னுடைய சிந்தையாலும் நினைவாலும் வழிபட்டு அவளடியை சேர்ந்த அற்புதமான ஒரு மகானை பற்றி தான் இந்த தை அமாவாசையில் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். திருக்கடவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்தில் காலனை காலால் உதைத்த எம் பெருமான் காலசம்ஹாரமூர்த்தியாக இருந்து அமிர்தகடேஸ்வரனாக அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலத்தில் அம்மை அபிராமியாக உலகாளும் நாயகியாக வீற்றிருக்கக்கூடிய நிலையில் அபிராமி பட்டருக்கு ஒரு அற்புதமான தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்திய நாள் அப்படின்றது தான் அந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அபிராமி பட்டர் தியானத்தில் இருக்கும் பொழுது சரபோஜி மன்னன் அன்று திருக்கோவிலுக்கு வரும் பொழுது இன்று என்ன திதி அப்படின்னு கேட்டார். அதற்கு அம்பாளை பூர்ணச்சந்திர பிரகாசமாக தன்னுடைய நினைவில் தரிசனம் செய்தே கொண்டிருக்கக்கூடிய அந்த அபிராமி பட்டர் இன்று அமாவாசை அல்ல பௌர்ணமி அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆனால் அன்றைய நாள் அமாவாசை. அதற்காக அவரை தீயிலே இட்டு பொசுக்குவதற்காக உரி ரெடி பண்ணி அரசரும் அனைத்து பேருமே ஒவ்வொரு கயிறாக அவிழ்த்து கடைசியாக அவரை தீயிலே இட்டு பொசுக்குவதற்கான ஒரு ஏற்பாட்டினை செய்கிறார்கள். ஒவ்வொரு உரி அவிழும் பொழுதும் ஒரு அபிராமி அந்தாதியாக அந்தத்தில் இருந்து ஆதி பிறக்கக்கூடியது தான் அந்த அபிராமி அந்தாதி. அதாவது ஒரு பாட்டு முடியுது அப்படின்னா அந்த சொல்லை தொடர்ச்சியாக எடுத்து அடுத்த பாடல் வரும். அது போல நூறு வெண்பாக்களை பாட வேண்டும். அதுதான் அபிராமி அந்தாதி அந்தாதியினுடைய இலக்கணம். அது போலவே அபிராமி பட்டர் இந்த எழுபத்தி ஒன்பதாவது பாடல் வரைக்கும் பாடுறார். அந்த நேரத்தில் அம்மையினுடைய அற்புதமான அந்த தரிசனம் அப்படின்னு கிடைக்கிறது. அம்மையினுடைய அந்த தாடங்கம், அந்த காதணியை கழட்டி வானத்தில் எரிந்து பூர்ண சந்திர பிரகாசத்தை அன்னைக்கு அமாவாசையிலிருந்து பௌர்ணமியாக அம்பிகை மாற்றி கொடுத்தாள். எப்பேற்பட்ட கருணை அம்பிகையினுடைய கருணை அப்படின்றது சொல்ல சொல்ல வார்த்தைகளே பத்தாது, இந்த ஜென்மம் நமக்கு போதாது. பேர்பட்ட கருணா கடாட்சியான அவ்வியாஜ கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய அபிராமி அம்பாள் அன்றைய நாளில் தை அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி அந்த திருவிளையாடலை இன்னும் கூட திருக்கடவூர் போனோம் அப்படின்னா ரொம்ப அழகாக அங்கே செய்து காட்டுவார்கள். அம்பிகையினுடைய அருள் கடாட்சம் அப்படின்றது எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வகையில் அமைகின்றது அப்படின்னு தான் இந்த திருவிளையாடல் அப்படின்றது நமக்கு காண்பிக்கிறது. மேலும் அம்பிகையினுடைய அருள் அனைவருக்கும் கிடைப்பதாக குரு கிருபாச்சரண் பிரார்த்தனை.